திமுக தேர்தல் அறிக்கை நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அது பத்திரிகைகளில் தேர்தல் அறிக்கையிலிருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. கா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை நம்ம பார்த்துருந்தோம். அதில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைக்கு உள்ளே போய் பார்த்தப்ப நாய்கள் தொல்லை ஒழிப்போம் என்பது போன்ற இதுவும் இருந்தது. அது கேரளாவை குறிவைத்து அவர்கள் கூறியிருக்கலாம். இந்த நிலையில் திமுக தேர்தல் அறிக்கைக்கு உள்ளேயும் போய் பார்க்கலாம். தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை அவர்கள் மாவட்டம் வாரியாக சென்று மக்கள் கருத்து கணிப்பை கேட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் ஒரு நல்ல பழக்கம். எல்லா கட்சிகளும் கேட்டால் அந்தந்த மாவட்ட வளர்ச்சி தொடர்பான தொடர்பான அறிக்கைகளும் வாக் தேர்தல் வாக்குறுதிகளும் திமுக தேர்தல் வாக்குறுதிகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி இந்த தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவராக உள்ளார். இளங்கோவன் போன்ற மூத்த தலைவர்களும் குழுவில் உள்ளனர். திரு ஏ கே எஸ் விஜயன் கழக விவசாய அணி செயலாளர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவர் நாகப்பட்டினம் தொகுதியின் முன்னாள் எம்பியும் ஆவார். பி அடுத்ததாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், இவர் கழக சொத்து பாதுகாப்பு குழு செயலாளராகவும் இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். பி ராஜா அவர் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் அவர்களும் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார். எழிலன் நாகநாதன் அவர்களும் இந்த குழுவில் இடம் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார். மருத்துவ அணி செயலாளராக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் புகழ்பெற்ற தேர்தல் அறிக்கையானது நாகநாதன் என்பவரால் த தயாரிக்கப்பட்டது. ஒருவேளை இவர் அவரின் மகனாக கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இலவச டிவி, ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி போன்ற திட்டங்கள் நாகநாதன் என்பவரால் தயாரிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அது திமுகவின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கழக அப்துல்லா என்பவர் எம்பி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவர் கழக அயலக அணி செயலாளராக இருக்கிறார். வெளிநாடுகளில் ஒருவேளை பிஸ்னஸ் செய்துவிட்டு இந்தியாவில் இருக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. ஃபாரினில் என்ஆர்ஐயாக இருந்திருந்தால் இந்தியாவில் எம் இருந்தால் இந்தியாவில் எம்பியாக முடியாது என்று நினைக்கிறேன். அயலக அயலக செயலாளரிடம் கேட்டு வெளிநாடுகளில் உள்ளது போல் விமான நிலையங்கள் மற்றும் ரயில் நிலையங்கள் போன்றவற்றை மெட்ரோ ரயில்கள் போன்றவற்றை இந்தியாவில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும். மாநகராட்சி தலைவர் பிரியாவும் இந்த குழுவில் உள்ளார். திமுகவின் தேர்தல் பற்றி ஒரு இருபத்தைந்து முப்பது பாயிண்டுகளை பத்திரிகைகள் முக்கியமாக எடுத்து போட்டிருக்கின்றன. ஆனால் இவர்கள் தேர்தல் அறிக்கையின் தலைப்பை நாற்பத்தோரு புள்ளிகளில் வைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்த நாற்பத்தோரு தலைப்பை தேர்தல் அறிக்கைக்கு வைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முகவுரையும் அடக்கம். முகவுரை, இந்திய அரசியல் சாசன முகப்பு, திராவிட அரசின் வெற்றி முத்திரைகள், மாநில சுயாட்சி, ஆளுநர் நியமனம், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தாறு அகற்றப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். முன்னூற்றி ஐம்பத்தாறு திமுக ஆட்சி இரண்டு முறை கலைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் காங்கிரசின் மன்மோகன் சிங்கின் முதல் ஆட்சி வரும்போது இவர்கள் கப்பல் போக்குவரத்து போன்ற துறைகளை கேட்டு பெற்றார்கள், கொடுக்கவில்லை என்று ஒரு க ஒப்பந்தம் கையெழுத்தானதை கேட்டு பெற்றார்கள். அப்போதே இந்த முன்னூற்றி ஐம்பத்தாறையும் நீக்காவிட்டால் நாங்கள் அரசை விட்டு வெளியேறுவோம் என்று கூறியிருந்தால் கண்டிப்பாக கிடைத்திருக்கும். ஆனால் அப்போது இவர்கள் கேட்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையில் உச்சநீதிமன்றத்தின் கிளை, பாண்டிச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொள்கை, தாயகம் த திரும்பிய தமிழர் குடியுரிமை, சேது சமுத்திர திட்டம், ஒன்றிய அரசின் முகமைகள், மத் பாஜக அரசின் வாய்ஜாலங்கள் வாய்ஜாலங்கள் எல்லாருமே விடுகிறார்கள். அதாவது வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள், அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதில்லை. பாஜக அரசின் ஊழல்கள் சில. அடுத்தது ஜம்மு காஷ்மீரின் மாநில அந்தஸ்து ரத்து, கல்விக் கொள்கை, இடஒதுக்கீடு, அரசியல் பங்கேற்று தமிழ்நாட்டில் வளம் பெருக்கிய தமிழகம் திமுக கழகம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். திமுக ஒன்றிய அரசில் அங்கம் வகித்த போது அவர்களின் முக்கிய கொள்கைகளான கவர்னர் கவர்னர் பதவியை ஒழிப்பது மற்றும் முன்னூற்றி ஐம்பத்தாறை நீக்குவது போன்றவற்றை கேட்டு பெறவில்லை. அதேபோல் கச்சத்தீவு பிரச்சனையில் கச்சத்தீவை அப்போது விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் நடைபெற்று கொண்டிருந்ததால் இந்தியா இந்தியாவின் உதவி இலங்கை அரசுக்கு தேவைப்பட்டதால் கச்சத்தீவை திருப்ப கேட்டால் கூட கொடுத்திருப்பார்கள், அதையும் கேட்கவில்லை. தமிழக மீனவர்களின் துப்பாக்கி சூடுக்கு எதிராகவும் பெரிய அளவில் திமுக குரல் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூட்டணி நிறைவேற்ற உள்ள திட்டங்கள்: இளைஞர் நலன், மகளிர் நலன், புலம்பெயர்ந்தோர் நலன், மீனவர் நலன், குழந்தைகள் நலன், தொழிலாளர் நலன் இன்னும் இடம்பெற்றுள்ளது. சமீப காலத்தில் தொழிலாளர்கள் பதினான்கு முதல் பதினான்கு முதல் பதினைந்து மணி நேரம் வரை வேலை செய்யும் திட்டம் கொண்டு வரப்பட்டு பின்பு அது எதிர்ப்பின் காரணமாக விலக்கிக் கொள்ளப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேரிடர் மேலாண்மையும் உள்ளது. த தமிழகத்தில் சமீப காலத்தில் ஏற்பட்ட மழையின் போது தலைநகர் சென்னையிலே திமுக சரியாக மழை வெள்ள பாதிப்புகளை கையாளவில்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. அதாவது பேரிடர் மேலாண்மை நிவாரணப் பணிகளை. சிறுபான்மையினர் நலன் உள்ளது. திமுக குஜராத் கலவரத்தின் போது பிஜேபி கூட்டணியில் அங்கம் வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. திமுக அதிமுக யார் பிஜேபி கூட்டணியில் அங்கம் வகித்திருந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள மத சிறுபான்மையினருக்கு எதிராக கலவரங்கள் உருவாமல் தடுத்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நீதித்துறை, விளையாட்டு, சமூக நீதி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்றவையும் திமுகவின் தேர்தல் அறிக்கை பொருளடக்கம் மற்றும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சமூக நல்லிணக்கம், பொருளாதாரம், வணிகர் நலன் ஆகியவை அடுத்ததாக இடம்பெற்றுள்ளன. பொருளாதாரம் மிக முக்கியமான ஒன்று. தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் போன்றவற்றிற்கு அது முக்கியமானது முக்கியமானது. எனவே அதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். மற்றும் சேவை வரி சீர்திருத்தம், அதாவது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மற்றும் நெசவாளர் நலன் பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நெசவாளர்கள் மின் கட்டண உயர்வு போன்றவற்றால் பாதிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதை பற்றியும் பார்க்கலாம். மருத்துவ மற்றும் குடும்ப நலன், விவசாயம், இராணுவ வீரர் நலன் போன்றவையும் இடம்பெற்றுள்ளன. இராணுவ வீரர்கள் பொறுத்தவரை மத்திய அரசால் சிறப்பாக கவனிக்கப்படுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள வேலை இல்லாத இளைஞர்களுக்கு தமிழக அரசு வேலை கொடுப்பதில் கவனம் செலுத்தினால் நன்றாக இருக்கும். கடைசியாக அனைத்து மாவட்டங்களுக்கான திட்டங்கள் என்ற தலைப்பும் அறிவிக்கப்பட்டு உள்ளது.